வணக்கம். வெய்யோன் வீச்சு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய குறள் எண் முப்பத்தி நாலுங்க. அறன் வலியுறுத்தல் என்ற அதிகாரத்தில் வருகிறது. அஹ், அறம்னா என்னங்க? அறத்தை செய்யணுங்கிறாரு. அறத்தை செய்யலைன்னா என்ன அஹ், கேடு வரும்னு சொல்கிறாரு வள்ளுவர். அறத்தை இடைவிடாது செய்யணும்னு வேற சொல்கிறாரு. அறம்னா என்ன? அறம் என்றால் உள்ள தூய்மை. நம் செயல்கள் எல்லாவற்றிற்கும் அடிப்படையானது உள்ளமே, மனமே. மனசா மன மனசாட்சிப்படி நாம் நடந்தால் வேற எந் எந்த விதமான அறத்தையும் நாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று வள்ளுவர் கூறுகிறார். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீரபிற. மத் நீங்கள் மனசாட்சி பிரகாரம் நடந்தால் வேற எந்த விதமான கவலையும் பட வேண்டாம். இதாங்க அவர் சொல்கிற கருத்து. நன்றி, வணக்கம். உங்கள் கருத்தை கமெண்டில் பதிவிட்டு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள்.